Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம திடீர்னு ஒரு பயம் இருக்கும். இங்கே போகிறது பயமாக இருக்குது, அங்கே போகிறது பயமாக இருக்குது, ஒரு புது இடத்துக்கு போகிறதுக்கு பயமாக இருக்குது, நம்மளுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு தோணும். இல்லை நம்மளுக்கு பிடிச்சவங்க, நம்ம மகனோ மகளோ, இல்லை நம்ம ஹஸ்பண்டோ, இல்லை நம்மளையே வந்து ஊர் விட்டு ஊர் போய் ஒரு புது வாழ்க்கையை தொடக்கணும், அங்கே எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இல்லை நம்ம வந்து ஒருத்தர் வீட்டுக்கு போயே ஆகணும், ஆனால் அங்கே போனால் பிரச்சனை, அந்த அவங்க எப்படி கண்ணு வைப்பாங்கன்னு தெரியாது. இல்லை அங்கே சில பேருக்கு சில வீட்டுக்கு போனால் ஆகாது, சில பேரோட பார்வைப்பட்ட ஆகாதுன்னு ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு கவசம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கும்போது, இதை ஆக்சுவலாக நீங்கள் டெய்லியே சொல்லலாம். டெய்லியே ஒரு கவசமாக இருக்கும். நிறைய தடவை சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. அது என்ன வாச்சகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலாயே கவச்சாயே ஹூம், பலாயே கவச்சாயே ஹூம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு நாளைக்கு காலையில் எழுந்து பூஜை எல்லாம் செய்வீங்க இல்லையா? அப்போது ஒரு 5 to 7 தடவை சொன்னால் கூட போதும். அன்னைக்கான உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கிடச்சிரும்.